ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து நம்ம இளநீ நம்ம தோப்பில் வந்து நம்ம சொந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த வீடு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய மரம் இருக்குங்க. வாழை மரம், கொய்யாக்காய் மரம், எல்லா மரம் இருக்குங்க. இப்போ இளநீ இருக்குது, சாப்பிட்ற போது இருந்துச்சு. அதுதான் என் அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா இளநீ சாப்பிடலான்னு. அப்போ இங்கே பாருங்கடா, அங்கிள் வந்து இளநீ வெட்ட என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
இளநீ வெட்ட போகிறாங்கடா. இளநீ உனக்கு வேணுமா? பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
அப்படின்னா இந்த பாரு, இளநீ வெட்டுறதுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த வெட்டி முடிச்சோடனே நீ நிறைய சாப்பிடுவியா?
ரொம்ப ரொம்ப சாப்பிடுவேன்.
ம்.
உன்னோட கூட சாப்பிடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போயிட்டு இருக்காங்க. இது குச்சி எப்படி செஞ்சாங்கன்னு எனக்கே தெரியல. இருங்க, என் தம்பிக்கிட்ட கேட்டு பாரு.
நான் வந்துட்டேன் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு ஒன்று என் தம்பி இருக்கான், அவங்ககிட்ட போய் நான் கேட்குறேன்.
மூங்கில செஞ்சாங்க.
மூங்கில செஞ்சுருக்கிறாங்க. அந்த பாரு, எல்லாத்தையும் கீழே இருந்தே அறுத்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி நமக்கு பிடிச்சதை சாப்பிடலாம். இது நேச்சுரலாக கிடைக்கிறது.
கொஞ்சம் நம்ம
அதால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது போல் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
வேலைக்கடுத்து இது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் போகணும், இல்லை மண்டையில் உளுந்துடும். இந்த இருக்கு மண்டையில் உளுந்துருமாங்க தோணுது.
இல்லை, கஷ்டப்பட எனக்கு தோணல.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட என்ன மரம் இருக்குன்னா என்னன்னா மாம்பழ மரம் இருக்கு, கொய்யாக்காய் மரம் இருக்கு, பனானா செடிஸ் இருக்கு, இளநீ இருக்கு, இன்னும் ஒன்று இருக்கு. அதுதான் எனக்கு என்னன்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியே நிறுத்துறோம். நம்ம ஊருக்கு போயிருந்தோம். இப்போ தாத்தா பாட்டிங்கெல்லாம் வெட்டி இருக்காங்க. நம்ம தாத்தா பாட்டி
எப்படி அப்படியே இந்தா உனக்கு.
குடிச்சிட்டானா இல்லை டம்ளரில் ஊற்றி தரவா?
அப்படியே வாயில வச்சு குடி பொட்டில்.
ஊற்றிடுவாங்க.
இந்த குடிக்கிறான். அப்படியே மெதுவாக குடி, மெதுவாக குடி.
இன்னும் ஒரு ரெண்டு வெட்டி வைக்கணும்.
இது புரியல.
நான் வந்துக்க ஹரி, நான் வரேன். நான் வந்துக்க, நான் வந்து உட்கா, நான் வந்து குடி.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட்டு இன்னும் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. கலர் சேலஞ்ச் பண்ணலான்னு எனக்கு தோணுது. என்னன்னா கலர் ஐட்டம் சாப்பிட்ற, அது என்ன கலருன்னு உங்களை சாய்ஸ் பண்ணுங்க.
எப்படி இருக்கு?
அதில் போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு தம்பி.
நல்லா இருக்கு. கொஞ்சம் படிக்கணும்.
அது
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், குடிக்க நல்லா இருக்கு. காய் பழம் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எடை எதுன்னு பிடிக்கணும்னு சொல்லுங்க. எல்லோவா க்ரீனா? ஃப்ரெண்ட்ஸ், என் கை சேர்த்து சாப்பிட்றேன். ஸ்பூன் இல்லை, ஸ்பூன் வேணா இல்லைன்னு செஞ்சுக்கலாம்.
பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ வேறு என்ன வீடியோஸ் போடலான்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்தியாவில் நமக்கு ஒன்று சாய்ஸ் சொல்லுங்க. வீடியோ போடுற எல்லாமே நம்ம போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மீனியா கையில தொட்டா பிடிக்காரு.
திங்கிரியே தொட்டா பிடிக்காதா? திங்கிரியை பிடிச்சிக்கிட்டு தொட்டா பிடிக்காதா?
எங்க இருந்து பிடிச்சிட்டு வரீங்க?
குளத்துல.
ஆ?
அம்மா, ஐயோ.
சரிடா, ஓகேடா. லைக் பண்ண சொல்லிடு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வணக்கம். கிளிக் பண்ணிருங்க. இதுக்கு மீனே சுத்தமாக.
போறா உங்களை சுடு தண்ணி.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் ஆப்பிள் மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, பழம் பயங்கர ஸ்வீட்டாக இருக்கும். ப்ளூ கூட இருக்காரு. இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே.
ஏ.
அப்புறம்
அப்புறம் மேங்கோ இருக்கு.
மேங்கோ.
எனக்கு வந்து என்ன வேணும்?
நல்லா இருக்கு.
எனக்கு வந்து சாக்லேட்.
வேற எதுவும் இல்லைங்களாண்ணா?
இல்லைம்மா, இதுதான் சாக்லேட்.
எனக்குதான்.
எனக்கு ரோஸ், எனக்கு ரோஸ்.
அது ரோஸ் கலர் சாப்பிடக்கூடாதுடா. அது வந்து கேன்சர் ஏஜென்ட் போட்டு.
இல்லை, அது வந்து சுத்தமான சிகப்பு ரெட்டு தான் அது.